அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய ஆறாம் திருமுறையில் உள்ள ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் உள்ள பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் 14. தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான்கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்று அன்பரெல்லாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல் அமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியாது ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. அதாவது நம் சத்திய ஞான சபையிலே அருட்பெருஞ்சோதியாய் விளங்குகின்ற கடவுள் ஒருவரே, உண்மையில் ஒருவராகவே இருக்கின்றார்கள். உண்மையில் அவர் தம் அருளுடைய பெருமையை நமக்கு அனுபவத்தில் விளங்கும் பொருட்டு அகமாகிய அளவில்லாத கோடிக்கணக்கான ஆன்மாக்களாக உலகெங்கும் நிறைந்து நின்று அளவு சொல்ல முடியாத வண்ணங்களாகவும் புற வடிவங்களில் இருக்கின்றார்கள். இதனால் தானே தான் ஆகியிருக்கும் அகநிலையும், அதாவது உள்ளத்தின் உள்ளே உடலின் உள்ளே அருவ நிலையில் அகநிலையில் இருக்கும் புருவமத்திய சிற்றவையில் இருக்கும் அகநிலையும் உலகத்தில் உள்ள உயிர்களிலும் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களிலும் தானே ஆகிய உள்ள தோற்ற நிலையும் எல்லா உயிர்களிலும் அதன் உள்ளே மறைந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருப்பதால் தான் எதனுள்ளும் இல்லாதவனாகவும் இருக்கின்ற இரு நிலைகளில் உள்ளார்கள். நம்முள் விளங்கும் இறைவனை ஒருவரே எல்லா வடிவத்திலும் வடிவத்துள்ளும் எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் இருப்பதாக சத்திய ஞானத்தால் நாம் காண முடியும். அந்த கடவுள் அறிவால் ஞானம் வராதபோது ஒன்றாக விளங்கும் கடவுளின் உண்மை நமக்கு விளங்காது. அப்படி அந்த ஞானம் விளங்காத போது கடவுள் ஒருவர் தான் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார், எல்லா அண்டங்களில் எல்லா இடத்துலையும் இருக்கிறாருங்கிற அந்த உண்மை புரியாது. இந்த ஒன்றாக உள்ள கடவுளே ஒப்பு சொல்ல முடியாத தனித்தலைமை பெரும்பதியாகிய கடவுளாக விளங்கி கொண்டு உள்ளார். தானே நானாக விளங்கும் நிலையில் தனது அருள் சக்தியால் நமக்கு வள்ளற்பெருமானுக்கும் நமக்கும் வள்ளற்பெருமானுக்கும் எல்லாம் தாய் தந்தையாக தோன்றி நம்மை இந்த மனித தேகத்தில் விளங்கச் செய்து கொண்டு உள்ளார். இதனால்தானே நான் தான் தான் உண்மையை தெரிந்து கொள்ள முடிகிறது. தானே நான் தான்கிறது அந்த உண்மையை தெரிந்து கொள்ள முடிகிறது. அவர் இந்த வானமாக இருக்கிறார், வான் கருவாக இருக்கின்றார்கள். நமது அருட்பெரும் ஜோதியே ஆன்ம கருவாய் எல்லா அணுக்களுக்கும் ஆதாரமாகவும் உள்ளார். வான் ஆகி உள்ளதும் அவ்வான் அடங்கிய ஆன்ம கருவாகி உள்ளதும் அக்கருவிற்கு முதலாகி உள்ளதும் நம் அருட்பெருஞ்சோதியே என்று நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பெரும் அருட்பெருஞ்சோதியாகிய ஒப்பற்ற வள்ளற்பெருமான் எல்லோருக்கும் எந்த காலத்துக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் இல்லை என்று சொல்லாமல் கொஞ்சமும் சிறிதும் தடைப்படாமல் விளங்குவதற்கு தான் கடவுளின் பெரிய வல்லமை. அந்த அப்படி எல்லாம் கொடுக்கறதுக்கு தடைப்படாமல் வழங்குகின்றது தான் கடவுளின் பெரிய வல்லமையாக இருக்கின்றது. அவர் தெளிந்த அமுதமாகவும் தேனாகவும் செம்மையான பாகாகவும் நம் புருவமத்தி சிற்றம்பலத்தில் சிற்சபையில் விளங்குகின்ற நமக்கு பேரின்ப பெருவாழ்வை அளிக்கின்றவரும் ஆன அவரை நம் சிந்தையிலே வைத்து போற்றி வாருங்கள் உலகிலீர்களே, போற்ற வாருங்கள் உலகத்தவர்களே என்கின்றார் நமது வள்ளற்பெருமான். மேலும் அங்கு சென்றால் நம் தேகம் என்றும் அழியாத நித்திய தேகமாக என்றும் நிலைத்து ஊழிக்காலத்திலும் இந்த தேகம் அழியாது நிலை பெற்று விளங்கும். சத்தியமான உயர்ந்த சித்தியை பெற்றுக் கொள்வீர்கள். அதனால் விரைந்து விரைந்து வாருங்கள். சத்தியமாக சொல்கின்றேன், பொய் என்று நினைக்காதீர்கள், சத்தியமாக சொல்கிறேன் என்று சத்தியம் செய்து வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். உலக மக்களே என்றும் நம்மை எல்லாம் வாருங்கள் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் அழைக்கின்றார்கள். இதுவே இறைவனின் ஆணையாகவும் கட்டளையாகவும் இருக்கின்றது என்று வள்ளற்பெருமான் கூறுகின்றார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.